கொங்கு மண்டலத்தில் அரசியல் விறுவிறுப்புக்கு பஞ்சமில்லாத கரூர் பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக வேட்பாளராக களமிறங்கியுள்ளார் தங்கவேலு. கரூர் மாவட்ட செயலாளர் எம் ஆர் விஜயபாஸ்கருடன் அனல் பறக்க பிரச்சாரம் மேற்கொள்ளும் தங்கவேலு, அவ்வப்போது இந்தியில் பேசி பிரச்சாரம் மேற்கொள்ளும் இந்த தங்கவேலு யார்? முன்னாள் மக்களவை துணை சபாநாயகரும் அதிமுக சீனியருமான தம்பிதுரையை கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் தோற்கடித்தது செந்தில் பாலாஜி ஜோதிமணி கூட்டணி. இம்முறை விட்டதை பிடிக்கும் முனைப்பில் இருக்கும் அதிமுக மாவட்ட செயலாளர் எம் ஆர் விஜயபாஸ்கர் தனது சாய்ஸாக தேர்ந்தெடுத்தவர் L.thangavelu. அதிமுக வேட்பாளராக எல் தங்கவேலுவை நிறுத்த கட்சியின் பொதுச் செயலாளரான எடப்பாடி பழனிசாமி இசைவு தெரிவிக்க முதல் வேட்பாளர் பட்டியலிலேயே கரூர் தொகுதிக்கு வேட்பாளராக இடம் பிடித்தார் தங்கவேலு. பரமத்தி அருகில் உள்ள மோளப்பாளையத்தை சார்ந்தவர். தந்தை லட்சுமண கவுண்டர் செய்து வந்த விவசாய பணிகளை கவனித்து வந்த தங்கவேலு கல்வி பயில்வதை அப்போதைய பியூசியுடன் நிறுத்தியுள்ளார். கரூர் பகுதியில் வளர்ந்து வந்த ஜவுளி தொழிலில் கால் பதிக்கும் எண்ணத்துடன் பள்ளி செல்லும் போதே பவர்லூம் தறி தொழில்நுட்பத்தை அறிந்து கொண்டவர் பின்னாளில் தனக்கென ஜவுளி ஏற்றுமதியில் தனி அடையாளத்தை ஏற்படுத்தி அருண் டெக்ஸ்ட் தங்கவேலுவாக உருவெடுத்தார். தான் வளர்ந்த காலத்தில் பல்வேறு தொண்டு நிறுவனங்களில் இணைந்து கல்வி மற்றும் மருத்துவ உதவிகளை வழங்கி சமூக பணிகளிலும் தன்னை ஈடுபடுத்தியவர் தங்கவேலு. அதிமுக குடும்ப பின்னணியில் இருந்து வந்த தங்கவேலு தனது அரசியல் பயணத்தை மதிமுகவில் இருந்து துவங்கினார். வைகோ பிரிந்து மதிமுக கட்சியை துவங்கிய காலத்தில் மொஞ்சனூர் ராமசாமியுடன் இணைந்து கட்சி பணியில் செய்து வந்தவர் தங்கவேலு. மதிமுகவில் பல்வேறு பொறுப்புகளில் இருந்து வந்த அவர் இறுதியாக மாநில விவசாய அணி செயலாளர் பதவி வரை உயர்ந்தார். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினெண்டாம் ஆண்டு அதிமுகவில் தன்னை இணைத்துக் கொண்ட தங்கவேலு கட்சி பணிகளில் தீவிரம் காட்டினார். கரூர் மாவட்ட செயலாளர் எம் ஆர் விஜயபாஸ்கரின் ஆதரவாளராக பார்க்கப்படும் தங்கவேலுவிற்கு எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பதவியை வழங்கினார் எடப்பாடி பழனிசாமி. தனது ஜவுளி தொழில் வளர்ச்சிக்காக ஆங்கிலம் மற்றும் இந்தி மொழியை சரளமாக பேசும் அளவிற்கு கற்று வைத்திருந்தார் தங்கவேலு. தனது மொழி அறிவை பாராளுமன்றத்தில் பயன்படுத்தி திட்டங்களை பெற்றுத் தருவேன் என அவ்வப்போது இந்தியில் பேசியும் வாக்காளர்களை கவர்ந்து வருகின்றார். செந்தில் பாலாஜி அதிமுகவில் இருந்த காலம் முதல் அவரை எதிர்த்து கரூரில் அரசியல் செய்தவர் எம் ஆர் விஜயபாஸ்கர். கடந்த முறை காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணியை செந்தில் பாலாஜி வெற்றி பெற வைத்தார். இந்த முறை இழந்த கரூர் பாராளுமன்ற தொகுதியை மீண்டும் அதிமுக வசமாக்க களமிறக்கப்பட்டவர்தான் அருண் டெக்ஸ்ட் தங்கவேலு என்னும் L.thangavelu.